உலகில் எங்கும் காணப்படாத ஓர் ஆலய அமைப்பு உவரியில் விமானத்தை தாங்கிய கப்பல் வடிவத்தில் செல்வ அன்னையின் ஆலயம் அமைந்திருக்கின்றது. இந்த ஆலயத்தின் அழகை மேலும் மெருகூட்டும் விதமாக நூத்தி ஐம்பத்தி மூன்று இன்ச்சில் செல்வ அன்னையின் சுரூபம் kappal matha ஆலயத்தின் முன் அமைந்துள்ளது. நம் அன்னையின் முகத்தில்தான் எத்தனை மகிழ்ச்சியும் செழிப்பும் நிறைந்திருக்கின்றது. பார்த்தால் தங்க தாரகையாக கண்முன் நிற்பது போல் நம் அன்னை காட்சியளிக்கின்றார். அருள்மிகு அன்னையின் முக்கிய சிறப்பே அன்னை மூன்று வடிவங்களாக அமைந்திருப்பதுதான். மூன்று வடிவங்கள் என்றவுடன் அனைவர் மனதிலும் எழும் கேள்வி, ஒரே சுரூபத்தில் மாதாவுக்கு மூன்று முகங்களா என்றுதான். ஆனால் உண்மையில் அன்னை மூன்று வடிவமாக ஒரே சுரூபத்தில் அமைந்திருக்கின்றார். இந்த மூன்று மாதாவின் தோற்றங்களின் உள்ளார்ந்த அர்த்தங்கள் என்னவென்றால், குழந்தை இயேசுவை கையில் ஏந்தியபடி ஆசீர்வதிக்கும் நம் அன்னை குழந்தை செல்வம் தருபவராக இருக்கின்றார். இரு கரம் குவித்தவராய் எளிமையின் தோற்றமாய் இருக்கின்ற நம் அன்னை குடும்ப பிரச்சனைகளை தீர்த்து சமாதானம் அருளும் அன்னையாக தோற்றமளிக்கின்றார். கையில் செங்கோலை வைத்திருக்கும் அன்னை செல்வத்தினை அள்ளி தரும் அரசியாக காட்சியளிக்கின்றார். தம்மை நாடி வரும் அன்பு பக்தர்களின் அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றுபவராக இருக்கும் நம் அன்னையின் முப்பரிமாண தோற்றம் எழில்மிகு காட்சியாக அமைந்திருக்கின்றது. நூத்தி ஐம்பத்தி மூன்று இன்ச்சில் அமைந்திருக்கும் அன்னையின் அற்புத தோற்றம் நூத்தி ஐம்பத்தி மூன்று அடியில் uvari kappal matha ஆலயத்தின் அருகே அமையவிருக்கின்றது. முப்பரிமாண அன்னையின் உள்ளார்ந்த ரகசியம் ஜெபமாலையின் மூன்று மணிகளை உணர்த்தும்படியாக அமைந்துள்ளது. பரம தந்தையாம் இறைவனுக்கு மகளாய் கையில் செங்கோல், தலையில் அரச கிரீடம் தரித்து விண்ணக அரசியாக செல்வங்களை நிரம்ப தருபவராகவும், திருமகனாம் இறைவனுக்கு தாயாய் கையில் குழந்தை இயேசுவை தாங்கியபடி குழந்தை வரம் தருபவராகவும், தூய ஆவியாகிய இறைவனுக்கு மிகவும் ஏற்புடையவளாய் என்ற வார்த்தைப்படி இரு கைகளையும் குவித்து வணங்கியபடி பரிசுத்த கன்னியாகவும் ஆகிய மூன்று வடிவங்களில் நம் செல்வ அன்னை அருள்மிகு தோற்றமுடன் விளங்குகின்றார். உவரியின் மற்றொரு சிறப்பம்சமாக செல்வ அன்னை விரைவில் நூத்தி ஐம்பத்தி மூன்று அடியில் சுரூபமாக அமையவிருப்பது உவரி வாழ் மக்களின் வரலாற்று மகிழ்ச்சி. அருள் வரங்களை அள்ளித்தரும் இந்த செல்வ அன்னையின் ஆசீரை பெற உவரிக்கு வாருங்கள், அன்னையின் அருளை பெற்று செல்லுங்கள்.